முழுக்க முழுக்க ugc நாட்டில் நிலவிக் கொண்டிருக்கின்ற சமூக நீதி கோட்பாட்டுக்கு எதிரான ஒரு வழிகாட்டுதலை அது வழங்கியிருக்கிறது. இவ்வாறான ஒரு வழிகாட்டுதலை கொடுத்தது என்பது சட்டவிரோதம், அரசியல் சாசனத்துக்கு விரோதமானது. ugc என்பது முழுக்க முழுக்க சங் பரிவார ஆட்களாலும் ஒன்றிய அரசினுடைய ஏஜென்ட்டுகளாலும் தான் அது தலைமை தாங்கப்பட்டு நடத்தப்பட்டு கொண்டிருக்கிறது. பெரும்பான்மையான இடங்களை ஏற்கனவே அபகரித்து வைத்துக் கொண்டு எஞ்சி இருக்கக்கூடிய மிச்ச சச்ச இடங்களில் கூட எஸ்சி எஸ்டி ஓபிசி வந்துவிடக் கூடாது, அதை தடுப்பது என்ற ஒரு இடம் ஒரு முடிவிலிருந்து தான் இந்த அறிவிப்பு வந்திருக்கிறது. குரோத மனப்பான்மை ஒன்றிய அரசுக்கு இருக்கின்ற காரணத்தினால் இப்படியான சட்டங்களை அல்லது வழிகாட்டுதல்களை அவர்கள் கொண்டு வருகிறார்கள் என்றுதான் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நீங்க வந்து ஐம்பது சதவீதத்துக்கு உள்ளாகத்தான் இடஒதுக்கீடு இருக்க வேண்டும், அதற்கு மேல் இருப்பதெல்லாம் பொதுப்பட்டியலில். ஆனால் ஒரு அயோக்கியத்தனமான வேலை என்ன நடக்கிறது என்றால்
Anuj S H G Scratch Free Tiles. No more scratch, no more tension.
Hi-Fi Housing and Properties in Sri Sai City, West Tambaram. Launching offer. Hurry!
உயர்கல்வி நிறுவனங்கள்ல ஆசிரியர்கள் மற்றும் ஆசிரியர் அல்லாத பணிகளுக்கு இடஒதுக்கீடின் அடிப்படையில் இருந்த எஸ்சி, எஸ்டி, ஓபிசி பணியிடங்கள் காலியாக இருக்கும் பட்சத்துல அந்த இடங்களை வந்து பொது பிரிவினரை சேர்க்கலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு அறிக்கையை ugc மானியக்குழு வெளியிட்டிருக்காங்க. இது முற்றும் முழுதுமா இடஒதுக்கீட்டுக்கு எதிராக இருக்கக்கூடிய ஒரு செயலா பார்க்கலாமா? எப்படி சார் இது சரியா தவறா?
முழுவதும் தவறானது. ஏன்னா இடஒதுக்கீடுக்கான ஒதுக்கப்பட்ட இடங்கள், அது எஸ்சி எஸ்டி ஓபிசிக்கு ஒதுக்கப்பட்ட இடங்கள்ல போதுமான விண்ணப்பங்கள் இல்லாத பட்சத்தில் அந்த இடங்களை காலி இடங்களாக அறிவித்து அதை பொதுப்பட்டியலுக்கு மாற்றுவது என்பதுதான் இப்போது ugc வெளியிட்டிருக்கக்கூடிய அந்த வழிகாட்டுதல். அது வழிகாட்டுதல் இல்லை, அது ஒரு அபகரிக்கக்கூடிய ஒரு சதித்திட்டம் தான் அதை சொல்லணும். இது முழுக்க முழுக்க ugc நாட்டில் நிலவிக் கொண்டிருக்கின்ற சமூக நீதி கோட்பாட்டுக்கு எதிரான ஒரு வழிகாட்டுதலை அது வழங்கியிருக்கிறது. அது ஏற்கனவே guidelines for implementation of the reservation policy of the government of India in higher education institutions என்று சொல்லக்கூடிய ஒரு உத்தரவு ஏற்கனவே பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. இந்த வழிகாட்டுதலுக்கு இது நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இந்த கைட்லைன்ஸ் ஏற்கனவே வெளியிடப்பட்டிருக்கு. இட இங்க இந்தியாவில் இருக்கக்கூடிய உயர் கல்வி நிறுவனங்கள்ல எப்படி இடஒதுக்கீடு அமுல்படுத்தப்பட வேண்டும், அது சட்டத்திற்கு உட்பட்டு எப்படி அமல்படுத்துவது என்பது பற்றிய ஒரு வழிகாட்டுதல் ஏற்கனவே ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு நவம்பரில் வெளியிடப்பட்டது. இந்த நவம்பரில் வெளியிடப்பட்டதனுடைய பின்னணியில உடனடியாகவே டிசம்பர் மாதத்துல இப்படி ஒரு வழிகாட்டுதலை ugc வெளியிட்டிருக்கிறது என்றால் அது கல்வி அமைச்சகம் ஏற்கனவே வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு உத்தரவுக்கு புறம்பாக அந்த உத்தரவை மீறி இவ்வாறான ஒரு வழிகாட்டுதலை வெளியிட்டிருப்பது என்பது ஏற்றுக்கொள்ளவே முடியாது. எஸ்சி எஸ்டி ஓபிசிக்கான பணியிடங்களுக்கு போதுமான விண்ணப்பங்கள் வராத சூழ்நிலையில் அதை ஒரு ஒரு நிலுவையில் இருக்கக்கூடிய இடங்களாக பேக்லாக் என்று காட்டி உடனடியாக அடுத்த ஆண்டில் நீங்க வரக்கூடிய நியமனத்திற்கு அதை பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அல்லது ஒரு ஸ்பெஷல் டிரைவ் என்ற முறையில் சிறப்பு வேலைவாய்ப்புக்கான அல்லது நியமன திட்டத்தை வகுத்து உடனடியாக நாடு முழுவதும் அதற்குரிய விண்ணப்பதாரர்களை தேடி நியமிக்கக்கூடிய வேலையைத்தான் அது செய்திருக்க வேண்டுமே ஒழிய இவ்வாறான ஒரு வழிகாட்டுதலை கொடுத்தது என்பது சட்டவிரோதம், அரசியல் சாசனத்துக்கு விரோதமானது.
ஆனா இதுல இன்னொரு விஷயம், மத்திய அரசு இதை எதிர்க்கிறாங்களே சார், வேண்டான்னு சொல்றாங்களே.
இல்ல, ஒன்றிய அரசின் கீழ் நேரடியாக இயங்கக்கூடிய UGC அது வந்து கடந்த காலத்தில் அது ஒரு தன்னாட்சி அதிகாரம் உள்ள ஒரு அமைப்பாக இருந்தது என்பது உண்மைதான். ஆனா இப்போது UGC என்பது முழுக்க முழுக்க சங் பரிவார ஆட்களாலும் ஒன்றிய அரசினுடைய ஏஜென்ட்டுகளாலும் தான் அது தலைமை தாங்கப்பட்டு நடத்தப்பட்டு கொண்டிருக்கிறது. முழுக்க முழுக்க அது சுயத்தன்மை இழந்து அது ஒன்றிய ஆட்சியாளருடைய சார்புத்தன்மை உடையதாக அது மாற்றப்பட்டிருக்கிறது. UGC மட்டுமல்ல, எல்லா உயர்கல்வி நிறுவனங்களும் அவ்வாறு மாற்றப்பட்டிருக்கின்ற ஒரு சூழலில் UGC என்னவோ ஒன்றிய அரசுக்கு தெரியாமல் அது ஏதோ கம்பளியை போத்திக்கிட்டு இருட்டறையில உட்கார்ந்து அது வெளியிட்ட மாதிரியும், இவங்க என்னவோ வந்து திடீர்னு வந்து அப்படியே தீபத்தை ஏற்றி கொண்டு போய் அங்க வெளிச்சத்துல கண்டுபிடிச்ச மாதிரியும் சொல்லி நாங்க அதுக்கு உடன்படலை என்று சொல்வதெல்லாம் ஏற்றுக்கொள்ளவே முடியாது. இது யூஜிசியை வைத்து அவர்கள் ஆழம் பார்த்திருக்கிறார்கள். UGC வெளியிட்ட அந்த வழிகாட்டுதலுக்கு கடுமையான எதிர்ப்பு கிளம்பிய சூழலில் வேறு வழி இல்லாமல் பின்வாங்க வேண்டியிருக்கிறது. பின்வாங்குகிற போது அது அமுல்படுத்துவதற்கு அறிவிப்பு கொடுத்த யூஜிசியை பலிகடாவாக்கி ஒன்றிய அரசு இதற்கும் தனக்கும் சம்பந்தமில்லை என்றோ அல்லது தான் சமூக நீதியை பாதுகாப்பதில் உறுதியாக இருப்பதை போன்ற ஒரு மா ஒரு பொய் தோற்றத்தை உருவாக்குவதற்கோ அது முயற்சிக்கிறது. UGC ஒன்றிய அரசு கவனத்திற்கு வராமல், அவர்களுடைய ஒப்புதலை பெறாமல் அல்லது ஒன்றிய ஆட்சியாளர்களுடைய தூண்டுதல் இல்லாமல் இப்படி ஒரு வழிகாட்டுதலை வெளியிட்டிருக்கவே வெளியிட்டிருக்காது என்பதுதான் உண்மை. ஆகவே இதிலே ஒன்றிய அரசு போடுவது என்பது எதிர்ப்புக்கு பணிந்து பின்வாங்கும் போது அதிலும் தனக்கு ஏதாவது அரசியல் ஆதாயம் கிடைக்குமா என்று செய்யக்கூடிய ஒரு நயவஞ்சகமான அறிவிப்பு தான் ஒன்றிய அரசுடைய அறிவிப்பு.
இதுல ரெண்டு விஷயம் இருக்கு. ஒண்ணு, எஸ்சி எஸ்டி ஓபிசி அந்த பணியிடங்கள் விண்ணப்பிக்கப்படாமலே இருக்கா, இல்ல காலியாகவே இருக்கா, காலியாகவே இருக்கப்படுமா, ஒருத்தர் கூட விண்ணப்பிக்கலையா அப்படின்ற ஒரு கேள்வி. அண்ட் ரெண்டாவது, ஒருவேளை யாருமே விண்ணப்பிக்கல, காலியா இருக்கு அப்படின்ற பட்சத்துல பொது பிரிவா அதை மாத்தி மற்றவர்கள் உள்ள வரும்போது அவங்களுக்கு அவங்களுக்கு அவங்க வகுப்பெடுக்கக்கூடிய அந்த ஆசிரியர்கள் வகுப்பெடுக்கக்கூடிய மாணவர்கள் இருக்காங்கல்ல, அங்க எஸ்சி எஸ்டி ஓபிசின்னு பல பிரிவினரும் இருப்பாங்க. அவங்களுக்கு என்ன மாதிரியான விஷயங்கள் நிகழ்த்தப்படும் நினைக்கிறீங்க?
இல்ல, முதல்ல இந்த இடஒதுக்கீடை அமுல்படுத்துவதில் ஒன்றிய ஆட்சியாளர்களுக்கும் அவர்களுக்கு கீழாக இருக்கக்கூடிய நிறுவனங்களுக்கும் எந்த அளவுக்கு அரசியல் விருப்புறுதி இருக்குதுன்னு நம்ம வந்து கேள்வி எழுப்ப வேண்டும்.
ஏற்கனவே எஸ்சி எஸ்டி ஓபிசிக்கு என்று இருக்கக்கூடிய இடஒதுக்கீட்டுக்கான அதிகபட்ச வரம்பு, அதாவது எஸ்சிக்களுக்கு பதினைந்து சதவீதம், எஸ்டிக்களுக்கு ஏழரை சதவீதம், ஓபிசிக்கு இருபத்தி ஏழு சதவீதம் என்று இருக்கக்கூடிய இந்த அதிகபட்ச இடஒதுக்கீட்டு வரம்பை இதுவரையிலும் அடிநிலை ஊழியங்களில் குரூப் டி போன்ற ஒன்றிரண்டு வேலைகளில் தான் முழுமையாக அந்த கோட்டா என்பது பூர்த்தி செய்யப்பட்டிருக்கிறத ஒழிய மற்ற குரூப் ஏ, குரூப் பி போன்ற குரூப் சி உட்பட எந்த ஒரு பணி பிரிவுகளிலும் இந்த இடஒதுக்கீட்டினுடைய உச்சபட்ச அளவு என்பது தொடப்படவே இல்லை, நிரப்பப்படாமல் இருக்கின்றது என்பது ஒன்று. இது போக இன்னொரு மோசடியும் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த பொது தேர்வு தேர்வுகள் நடக்கிற போது, போட்டித் தேர்வுகள் நடக்கிற போது அல்லது நியமனத்துக்கான தேர்வுகள் நடக்கிற போது அதிகபட்ச மதிப்பெண் பெறக்கூடியவர்களை பொதுப்பட்டியலுக்குள் கொண்டு போகக்கூடிய ஏற்பாடு என்பதுதான் அந்த பொதுப்பட்டியல் என்பதற்கான ஒரு வர ஒரு வரம்பை அப்படித்தான் உச்சநீதிமன்றம் சொல்லுகிறது. நீங்க வந்து ஐம்பது சதவீதத்துக்கு உள்ளாகத்தான் இடஒதுக்கீடு இருக்க வேண்டும், அதற்கு மேல் இருப்பதெல்லாம் பொதுப்பட்டியல் என்று. ஆனால் ஒரு அயோக்கியத்தனமான வேலை என்ன நடக்கிறது என்றால், இந்த எஸ்சி எஸ்டி ஓபிசியிலே தேர்ச்சி பெறக்கூடியவர்களில் அதிகபட்ச மதிப்பெண் பெற்று பொதுப்பட்டியலுக்கு வரக்கூடிய தகுதி உள்ளவர்களை பொதுப்பட்டியலுக்குள் கொண்டு வராமல் அவர்களை அவர்களுடைய எஸ்சி அல்லது எஸ்டி அல்லது ஓபிசி பிரிவுகளினுடைய இடங்களிலே அவர்களை கொண்டு போய் அடைத்துவிட்டு இந்த பொதுப்பட்டியல் என்று சொல்லக்கூடிய பகுதியில் இருக்கக்கூடிய மொத்த இடங்களையும் இந்தியாவினுடைய உயர் சாதியினர், குறிப்பாக பார்ப்பனர்கள் அபகரித்துக் கொள்ளக்கூடிய ஒரு மிகப்பெரிய மோசடி என்பது நீண்ட காலமாக நடந்து கொண்டிருக்கிறது. அது கண்டுபிடிக்கப்படக்கூடிய இடங்களில் அந்த மோசடி நேர் செய்யப்படுகிறது, கண்டுபிடிக்கப்படாத இடங்களில் அது இவ்வாறான அபகரிப்பு என்பது தொடர்ந்து கொண்டிருக்கிறது. யூபிஎஸ்சியில் கூட ஒன்றிய அரசினுடைய அந்த மத்திய பணிகள் தேர்வாணையத்தில் கூட இப்படி ஒரு பிரச்சனை உச்சநீதிமன்றத்தில் வரைக்கும் சென்றிருக்கிறது. அது சென்ற போது அப்போது உச்சநீதிமன்றம் கூட அதை ஒரு சரியாக மதிப்பீடு செய்யாமல் சென்னை உயர்நீதிமன்றம் கொடுத்திருந்த தீர்ப்பை ரத்து செய்து இந்த மாதிரியாக அதிகபட்ச மதிப்பெண் பெற்றவர்களை நீங்கள் பொதுப்பட்டியலுக்குள் கொண்டு வராமல் அவர்களுடைய சாதி பட்டியலுக்குள் அடைப்பது சரிதான் என்பதை போன்ற ஒரு வினோதமான விளக்கத்தை யூபிஎஸ்சி கொடுத்தது. அந்த விளக்கத்தை உச்சநீதிமன்றம் ஏற்றுக்கொண்டிருக்கிறது. இந்த மாதிரியாக ஏற்கனவே இடஒதுக்கீட்டு வரம்புக்குள் போதிய பணியிடங்களை நிரப்பாமல் நடக்கக்கூடிய மோசடி என்பது ஒன்று. அது போக விண்ணப்பதாரர்களே இல்லை என்று எப்படி சொல்ல முடியும்? இவ்வளவு பெரிய நாட்டில் மக்கள் தொகையில் ஐம்பது சதவீதத்துக்கு மேலாக இருக்கக்கூடிய பிற்படுத்தப்பட்டவர்களில் ஒரு வேலைக்கு தகுதியான விண்ணப்பதாரர்கள் இல்லை என்று சொல்வது என்பதே ஒரு ஏற்கத்தக்க விஷயம் அல்ல. அதை போலவே பட்டியல் சமூகத்தினர், பட்டியல் பழங்குடியினரில் அதிலும் போதிய விண்ணப்பதாரர்கள் இல்லை என்று சொல்வதே ஏற்றுக்கொள்ள முடியாது. வரக்கூடிய விண்ணப்பங்களை இவர்கள் எவ்வளவு நேர்மையாக பரிசீலிக்கிறார்கள் என்று நாம் பார்க்க வேண்டும்.
ஏதாவது ஒரு சொத்தை சொல்லையான காரணங்களை சொல்லி இந்த விண்ணப்பங்களை நிராகரிப்பது, பிறகு அந்த இடங்களுக்கு போதுமான விண்ணப்பதாரர்கள் இல்லை என்று ஒரு தோற்றத்தை உருவாக்குவது, பிறகு அந்த இடம் காலியாக இருக்கிறது என்று சொல்லி மாணவர்களுடைய எதிர்காலம் பாதிக்கும், போதுமான ஆசிரியர்கள் தேவைப்பட இருக்க தேவைப்படக்கூடிய இடத்தில் ஆசிரியர்கள் இல்லை என்றால் எப்படி மாணவர்களுடைய பா அந்த படிப்பு பாதிக்கும் என்று இவர்கள் ஒரு இட்டுக்கட்டி ஒரு பெரிய ஏதோ மாணவர்களுடைய எதிர்காலத்தில் அக்கறை உள்ளவர்களைப் போல இது பொதுப்பட்டியலுக்கு கடத்தி கொண்டு போகக்கூடிய அபகரிக்கக்கூடிய ஒரு மோசடியினுடைய ஒரு பகுதி தான் இது. இதுல மாணவர்களுடைய எதிர்கால நலன் கருதியோ அவர்களுடைய கற்கும் சூழல் பாதிக்கப்படுகிறது என்ற அக்கறையிலிருந்தோ இது நடக்கவில்லை. இது இந்த பணியிடங்களை கைப்பற்றுவது என்பதுதான். இடஒதுக்கீட்டினுடைய வரம்புக்குள் வரக்கூடிய பணியிடங்களை ஒரு சட்டவிரோதமாக கைப்பற்றுவதற்கு இவர்கள் சட்ட ரீதியாக கண்டுபிடிக்கக்கூடிய ஒரு உத்தி இது.
அண்ட் இன்னொன்னு சார், இப்ப அந்த பணியமர்த்தக்கூடிய ஆசிரியர்கள் பொது பிரிவினர்ல இருந்து எடுக்கிறாங்க, இல்ல ஆசிரியர் அல்லாதவர்கள் அப்படின்னும் போது அவங்களை அமர்த்தக்கூடிய அந்த காரணமானது ரொம்ப உறுதியாக இருக்கும் பட்சத்துல அதை நாங்க ப- பரிசீலிச்சு நாங்க அந்த பணியில வந்து அவங்களை அமர்த்துவோம் அப்படின்னு சொல்றாங்களே, அந்த உறுதியான காரணம் என்னவா இருக்கும்னு எதிர்பார்க்கிறாங்க?
இல்ல இல்ல உறுதியான காரணம் அப்படின்னா நீங்க பணியமர்த்துறதுங்கிறது எஸ்சி எஸ்டி ஓபிசிக்கு என்று இருக்கக்கூடிய இடங்கள் உறுதி செய்யப்பட்டிருக்கிறது, எவ்வளவு பணியிடங்கள்னு. இந்த உறுதி செய்யப்பட்ட இடங்கள்லயே கூட நீங்க கவனிச்சீங்கன்னா தெரியும், ஏற்கனவே ஒன்றிய அரசின் கீழ் இருக்கக்கூடிய நாற்பது மத்திய பல்கலைக்கழகங்கள்ல உயர் வகுப்பு வகுப்பினர் என்று சொல்லக்கூடிய இந்த எஸ்சி எஸ்டி ஓபிசி அல்லாத மற்ற சாதியினர் தான் தொண்ணூறு சதவீத இடங்களை கைப்பற்றி வைத்திருக்கிறார்கள் என்று சில விவரங்கள் எல்லாம் தகவல்கள் எல்லாம் இருக்கிறது. மிக குறைந்த இடங்களில் தான் இவர்களுக்கான வாய்ப்புகள் வழங்கப்பட்டிருக்கிறது. அப்படியானால் இந்த பெரும்பான்மையான இடங்களை ஏற்கனவே அபகரித்து வைத்துக் கொண்டு எஞ்சி இருக்கக்கூடிய மிச்ச சொச்ச இடங்களில் கூட எஸ்சி எஸ்டி ஓபிசி வந்துவிடக் கூடாது, அதை தடுப்பது என்ற ஒரு இடம் ஒரு முடிவிலிருந்து தான் இந்த அறிவிப்பு வந்திருக்கிறது. அதுவும் தேர்தல் அறிவிக்கப்படக்கூடிய ஒரு ஒரு சில வாரங்கள்ல தேர்தல் அறிவிக்கப்பட இருக்கிறது, நாடாளுமன்ற தேர்தல். இந்த நேரத்தில் அறிவித்தால் எவ்வளவு பெரிய எதிர்ப்பு வரும் என்று தெரிந்தே அப்படியெல்லாம் எதிர்ப்பு வந்து விடாது, ஏற்கனவே இந்த எஸ்சி எஸ்டி ஓபிசிகளுக்குள்ள அப்படி ஒன்றும் பெரிய ஒற்றுமை எல்லாம் கிடையாது, சமூக நீதி சார்ந்து பாதிப்புகள் வருகிற போது அந்த பாதிப்புகளிலிருந்து தங்களை நீக்கி இது விடுவித்துக் கொள்வதற்கான ஒன்றுபட்டு போராடக்கூடிய ஒரு உள்வலு அவர்களுக்கு இல்லாமல் இருக்கிறது, அவர்களுக்குள் ஒரு நல்ல புரிதல் இல்லாமல் இருக்கிறது. இந்த சாதி ரீதியான மோதலில் இடைநிலை சாதிகளுக்கும் பட்டியல் சமூகத்தவர்களுக்கும் பட்டியல் பழங்குடிகளுக்கும் ஒரு சுமூகமான உறவு என்பது எட்டப்படாமல் இருக்கிறது. இதை சாதகமாக பயன்படுத்தி கொண்டு இடஒதுக்கீட்டை ஒழித்து கட்டுவது என்பதுதான் இதுல வந்து முக்கியமான விஷயம் ஒழிய, இதுல ஒன்றிய அரசு சொல்லக்கூடிய பொய்யான அல்லது இப்போதைக்கு சந்தர்ப்பவாதத்தின் அடிப்படையில் சொல்லக்கூடிய வாதங்களின் பின்னால் நம்முடைய கவனத்தை நாம் செலுத்த வேண்டிய அவசியம் இல்லை.
நாம் கேட்க வேண்டிய கேள்வி, பத்து சதவீதம் இடபிள்யூஎஸ் என்கிற பத்து சதவீதம் இடபிள்யூஎஸ் இடஒதுக்கீட்டை அமல்படுத்துவதிலே எவ்வளவு கீழே இறங்கி வருகிறார்கள்.
இல்ல, ஒரு முறை வந்து பணியிடங்கள்
நீங்க கவனிச்சீங்கன்னா தெரியும். ஒரு ஒரு நூறு ச நூறு மதிப்பெண் எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை, அல்லது ஒரு ஒரு பிற்படுத்தப்பட்டவர் எடுக்கக்கூடிய மதிப்பெண்ணை எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை, அல்லது ஒரு பட்டியல் சமூகத்தோரோ பட்டியல் பழங்குடியினரோ மாற்றுத்திறனாளிகளோ கண் பார்வை பிரச்சனை இருக்கக்கூடிய ஒரு மாற்றுத்திறனாளி, பார்வை பிரச்சனை இருக்கக்கூடிய ஒரு மாற்றுத்திறனாளி எடுக்க வேண்டிய மதிப்பெண்ணை கூட எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. அவர்கள் எடுப்பதை விடவும் மிக மிக குறைந்த அளவில் அவர்கள் எடுப்பதிலிருந்து கால்வாசி மதிப்பெண் எடுத்தால் கூட இடபிள்யூஎஸ் கோட்டாவில் இருக்கக்கூடியவர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கிறது. அந்த அளவிற்கு இந்த கட் ஆஃப் மதிப்பெண்களை குறைத்து விண்ணப்பதாரர்கள் யாராவது ஒருவர் இருந்தா கூட அவரை விட்டுவிடாமல் தேடி பிடித்து அவர்களுக்கு வேலை கொடுப்பதிலே ஒன்றிய அரசு ராத்திரி பகலா கஷ்டப்படுது. ஆனா ஓபிசி எஸ்சி எஸ்டியில் இருக்கிறவங்களுக்கு எந்த விதமான பெரிய ஒரு ஒரு அவர்களை வேலையில் அமர்த்த வேண்டும் என்கிற அரசியல் கடப்பாடு இல்லாத காரணத்தினால், இன்னும் சொன்னால் அவர்கள் வேலைக்கு வந்துவிடக் கூடாது என்கிற ஒரு குரோத மனப்பான்மை ஒன்றிய அரசுக்கு இருக்கின்ற காரணத்தினால் இப்படியான சட்டங்களை அல்லது வழிகாட்டுதல்களை அவர்கள் கொண்டு வருகிறார்கள் என்றுதான் நாம் புரிந்து கொள்ள வேண்டும்.
ஒரு முறை வந்து பணியிடங்கள் அத காலியா இருக்கு, அந்த இடங்களை நிரப்பணும் அப்படின்றதுக்காக பொது பிரிவினரை உள்ள சேர்க்கிறாங்க அப்படின்னும் போது அடுத்த ஆண்டு இது மீண்டும் ஷஃபிள் ஆகும்போது பொது பிரிவினர் திரும்பவும் மீண்டும் உள்ள வருவாங்களா, இல்ல காலி பணியிடங்களுக்கு எஸ்சி எஸ்டி ஓபிசில இருந்து ஆட்கள் வராங்க அப்படிங்கிறதுக்காக அவங்களுக்கு அந்த இடஒதுக்கீடு அடிப்படையில முன்னுரிமை கொடுக்கப்படுமா சார்? இது மாறாதா தொடர்ந்து?
இல்ல, நம்ம கேட்க வேண்டியது ஒன்று, இடஒதுக்கீட்டினுடைய வரம்பு, அது சம்பந்தமான கேள்வியை நாம் நம்ம இப்ப பேச வேண்டியிருக்கு. ஒன்று, உச்சநீதிமன்றம் இடஒதுக்கீட்டினுடைய அரசு இது அதிகபட்ச வரம்பு ஐம்பது சதவீதத்தை தாண்டக்கூடாது என்று ஏற்கனவே சொல்லியிருந்தது. ஆனால் ஐம்பது சதவீதத்தை தாண்டக்கூடாது என்று சொல்லி அது எல்லா நேரங்களிலும் வற்புறுத்தி கொண்டிருந்த அதே நேரத்தில் இடபிள்யூஎஸ் என்று ஒரு பத்து சதவீதத்தை கொடுத்த போது உச்சநீதிமன்றம் அதற்கு இசைவு தெரிவிக்கிறது. எந்த அடிப்படையில் இந்த பத்து சதவீதம் என்பதற்கு என்ன விஞ்ஞானபூர்வமான கணக்கீடு? எந்த ஒரு கணக்கீடும் இல்லாமல் அவர்கள் வந்து பத்து சதவீதத்தை அங்கீகரித்திருக்கிறார்கள். இப்ப பத்து சதவீதத்தை அவங்க கொண்டு போகும்போது இந்த பொதுப்பட்டியலில் இருந்த இடங்களினுடைய எண்ணிக்கை ஐம்பது புள்ளி அஞ்சு சதவீதம் என்று இருந்த பொதுப்பட்டியலில் இருந்த காலி இடங்கள் நாற்பது புள்ளி அஞ்சு சதவீதமாக குறைக்கப்படுகிறது. அதன் மூலமாக ஓபிசி எஸ்சி எஸ்டிகளுக்கு பத்தரை பத்து சதவீதம் பொதுப்பட்டியல் இடங்கள் அவர்கள் இழக்கிறார்கள். ஒன்று தவிர இந்த அரிய வகை ஏழைகள் இடபிள்யூஎஸ் என்று சொல்லக்கூடிய முன்னேறிய வகுப்பில் இருக்கக்கூடிய ஏழைகளில் பத்து சதவீதம் என்கிறது எந்த முடிவின் அடிப்படையில், எந்த கணக்கீட்டின் அடிப்படையில் இந்த எண்ணிக்கை அறிவிக்கப்பட்டது, இந்த சதவீதம் அறிவிக்கப்பட்டது, அது நமக்கு சொல்லவே இல்லை. நம்ம அந்த கேள்வியை எழுப்பணும். இது வெறும் யூஜிசியில வந்து வரக்கூடிய யூஜிசியில இருக்கக்கூடிய ஒரு நூற்று ஒரு நூற்று சொச்சம் அல்லது மிஞ்சி மிஞ்சி போனா ஒரு இருநூறு முந்நூறு நிறுவனங்கள் இருக்கலாம். இந்த நிறுவனங்களில் இருக்கக்கூடிய சொற்பமான எண்ணிக்கை சார்ந்தே நம்முடைய விவாதங்களை நம்ம சுருக்க வேண்டியதில்லை. இதில் நாம் கவனம் செலுத்த வேண்டும். அதே நேரத்தில் அடிப்படையாக இந்தியாவில் இருக்கக்கூடிய இந்த இடஒதுக்கீட்டினுடைய வரம்பில் உச்சநீதிமன்றம் கையாண்டு இருக்கக்கூடிய பாரபட்சமான தீர்ப்பை நாம் வந்து கேள்வி எழுப்ப வேண்டியிருக்கிறது. அது ஒன்று. ரெண்டாவது, ஏற்கனவே இருக்கக்கூடிய இந்த இடஒதுக்கீட்டினுடைய வரம்பு அளவு என்னவோ அதை முழுமையாக எல்லா மட்டங்களிலும் நிரப்ப வேண்டும் என்கிற ஒரு கோரிக்கையை வலுப்படுத்த வேண்டியிருக்கிறது. அதை உறுதி செய்ய வேண்டியிருக்கிறது. இதற்கான ஒரு செயல் களத்திலே ஒரு செயல்பூர்வமான ஒற்றுமையை பட்டியல் சமூகத்தினர், பட்டியல் பழங்குடியினர் மற்றும் பிற்படுத்தப்பட்டவர்கள் மத்தியிலே உருவாக்குவதுதான் நமக்கு இன்றைக்கு தேவையாக இருக்கிறது. அதை நோக்கித்தான் நம்ம பேசணும். இன்னைக்கு சாதிவாரி கணக்கெடுப்பை பத்தி நம்ம பேசும்போது இந்த ஒன்றிய அரசு ஏன் அதுக்கு தயக்கம் காட்டுது என்று சொன்னால், இவ்வாறான ஒரு சாதிவாரியான கணக்கெடுப்பு நடத்தும் போது இந்த பத்து சதவீத இடபிள்யூஎஸ் ஒதுக்கீட்டுக்குள் இருப்பவர்கள் பத்து சதவீதம் எல்லாம் கிடையாது, அதில் மிக மிக குறைவானவர்கள் என்ற விஷயமெல்லாம் அம்பலப்பட்டு போகும். அதுவும் கூட அவர்கள் தயங்குவதற்கு ஒரு காரணம். ஆகவே இன்றைக்கு நாம் சாதிவாரி கணக்கெடுப்பு என்ற ஒரு விஷயத்தை நோக்கியும் நாம் வலியுறுத்த வேண்டியிருக்கிறது. இந்த வெறும் ugc விஷயத்தோட ugc விஷயம் என்பது அவர்கள் இந்த குட்டியை விட்டு குரங்கு ஆழம் பார்க்கும் என்பதை போல நாம குரங்க சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, பாவம் அது ஏன் போய் நம்ம இழுத்துக்கிட்டு. ஆனா ஒரு அப்படி ஒரு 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 சொல்லக்கூடிய வழக்கம் இருக்குல்ல, அந்த மாதிரி அவங்க இப்படி ugc விட்டு ஆழம் பார்த்துருக்குறாங்க, அவ்வளவுதான்.
புரியுது புரியுது.
எதிர்ப்பு வந்த உடனே பின்வாங்குறாங்க. இப்ப நம்ம வந்து இடஒதுக்கீடு சம்பந்தமான ஒரு முழு விஷயமும் அது எவ்வாறு அமல்படுத்தப்பட்டு கொண்டிருக்கிறது, எவ்வாறு புறக்கணிக்கப்படுகிறது, இடஒதுக்கீட்டுக்குள் நடக்கக்கூடிய மோசடிகள் எத்தனை, இந்த பொது பகுதி என்று சொல்லக்கூடிய இருக்கக்கூடிய அந்த இடங்கள் எப்படி முழுக்க முழுக்க பட்டியல் சமூகத்தவர், பிற்படுத்தப்பட்டவர்கள், பட்டியல் பழங்குடியினர் தவிர்த்த மற்றவர்களால் அபகரிக்கப்படுகிறது என்ற விஷயங்களைத்தான் நாம் இன்று பொதுப்பட்டியல் நாம் இன்றைக்கு வந்து ஒரு பொது விவாதத்திற்கு உட்படுத்த வேண்டியிருக்கும். இந்த தேர்தலில் கூட இது ஒரு மிக முக்கியமான விஷயமாக முன்னெடுக்கப்பட வேண்டும் என்பதுதான் என்னுடைய கருத்து.
நிச்சயமா சார், தொடர்ந்து அடுத்த நேர்காணல இதை பத்தி இன்னும் விரிவா பேசுவோம். நேரத்திற்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி.
Anuj S H G scratch free tiles. No more scratch, no more tension.
Hi-Fi Housing and Properties in Sri Sai City, West Tambaram. Launching offer. Hurry!